நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மறுமணம் பாகம் 15. அவன் சற்றும் இப்படி நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. அநியாயமா ஒரு பொண்ணோட மனசை காயப்படுத்தி அவளை கொன்னுட்டேனே என்று தலையில் அடித்து கொண்டு அழுதான். கூட்டமும் கூடியது. அப்போது அங்கு வந்த மாறன், பாஸ் என்னாச்சு, இங்கேயே நீங்க வந்தீங்க? ஆதித்யாவிற்கு கை கால்கள் நடுங்கியது. அவனால் பேசவே முடியவில்லை. பாஸ், பதட்டப்படாமல் என்ன நடந்துச்சு என்று சொல்லுங்கள். ஆதித்யா நடந்த அனைத்து விஷயங்களையும் மாறனிடம் சொல்லி முடித்தான். பிறகு அவனை கட்டி பிடித்து கொண்டு அழுதான். அடக்கடவுளே, நான் அப்பவே சந்தேகப்பட்டேன், அதே மாதிரி இப்படி நடந்துடுச்சே. பாஸ், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். எப்படி மாறன், இப்போ என்ன செய்ய முடியும்? பாஸ், நான் தான் சொல்கிறேனே, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். மாறன் யாரிடமோ தொலைபேசியில் பேசினான். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு 10லிருந்து 20 ஆட்கள் அங்கு வந்து சேர்ந்தனர். பிறகு விஷயம் வெளியில் தெரியாமல் இருக்க பக்கத்தில் இருந்த லோக்கல் போலீசிலும் உதவி கேட்டான். உடனே அனைவரும் சேர்ந்து மேனகாவின் உடலை தேடும் பணி தீவிரமாக தொடங்கியது. யாரும் எதிர்பார்க்கவில்லை. 4 மணி நேரத்திலேயே மேனகாவை கண்டுபிடித்தார்கள். ஆனால் தலை மற்றும் கால்களில் பலத்த காயங்களுடன் உயிருக்கு போராடிய நிலைமையில் கிடந்தாள். உடனே அவளை அந்த ஊரிலேயே பெரிய மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் கொண்டு சேர்த்தான். மேனகா உயிரோடு இருக்கும் தகவலை முதலில் ஆதித்யாவிடம் சொன்னான். இதை கேட்ட பிறகே ஆதி பெருமூச்சு விட்டான். இருந்தாலும் அவனுக்கு மனது கேட்கவில்லை. மாறன், நான் இப்போவே மேனகாவை சந்திக்கணும். பாஸ், மேனகாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டோம். இப்போ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. நீங்கள் அங்கே போகிறது சரியில்லை பாஸ். நீங்கள் வந்தவங்க எல்லோரையும் கூட்டிகிட்டு நம்ம ஊருக்கு போயிடுங்க. மற்றபடி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். என்ன மாறன் சொல்கிறீங்க? கோழை மாதிரி என்னை ஓடி ஒளிய சொல்கிறீங்களா? பாஸ், அப்படி எதுவும் இல்லை. மீடியாலாம் வந்துருச்சு, அதுக்கு தான் சொல்கிறேன். பரவாயில்ல மாறன், அதுக்கு என்ன? பாஸ், சொல்கிறத கேளுங்க ப்ளீஸ். நீங்கள் கிளம்புங்க பாஸ், அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. நான் கூடவே இருந்து பார்த்துக்கிறேன். ஏதாச்சும் ஒன்றுனா நான் உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன். நீங்கள் அப்போ வந்தால் போதும்.
ஓகே மாறன், இந்தாங்க என்னோட டெபிட் கார்டு. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லை, அவங்களுக்கு ஒழுங்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க. நான் நம்ம ஊருக்கு போய் ரீச் ஆனதும் கால் பண்ணுறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். அனைவரையும் அவரவர் வீட்டில் கொண்டு போய் பத்திரமாக சேர்த்தான். அதன் பிறகு ஏதோ ஒருவித குற்ற உணர்ச்சியில் வீட்டிற்கு வந்தான். அப்போது அங்கே வந்த வானதியோ, என்ன சார் ட்ரிப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு? நீங்கள் மட்டும் ரொம்ப ஜாலியாக இருந்தீங்க போல. யாஷினி, உங்கள் அப்பா ஜாலியாக டூர் போயிட்டு வந்திருக்காரு. உங்களுக்கும் எனக்கும் என்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு கேளுங்க. அவள் ஆசையை அவனிடம் பேச அவனோ எதுவும் பேசாமல் மௌனமாய் இருந்தான். அப்போதுதான் ரகு அவளிடம் சொன்னது ஞாபகத்திற்கு வந்தது. என்னாச்சுங்க, ஏதாச்சும் பிரச்சனையா? ஆ ஆ நான் அப்புறம் சொல்றேனே, தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போறேன் என்று சொல்லிவிட்டு அவன் அறைக்கு சென்று விடுகிறான். இவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னன்னு சொன்னாதானே தெரிஞ்சுக்க முடியும். சரி, டிராவலிங் டயர்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்று நினைத்தவள் அவனுக்காக இஞ்சி டீ எடுத்துக்கொண்டு அவன் அறைக்கு சென்றாள். என்னங்க, சூடாக டீ எடுத்துட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் குடிங்க. நான் தைலத்தை எடுத்து நெத்தியில் தேய்ச்சி விடுறேன், அப்போ எல்லாம் சரியாகிடும். உடனே ஆதியோ கலங்கிய கண்களோடு வானதியின் கையை பிடித்து கொண்டான். ஒரு தப்பு நடந்துடுச்சு வானதி, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். இதை கேட்டதுமே அவளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாய் இருந்தது. ஆனால் அதை வெளியில் காட்டிக் கொள்ளாமல், என்ன சொல்றீங்க, எனக்கு எதுவும் புரியலைங்க என்று தட்டு தடுமாறி கேட்டாள். நம்ம கடையில் நான் படித்த காலேஜிலிருந்து ஒரு பொண்ணு வேலைக்கு சேர்ந்தாங்களே. ஆமாம், அவங்களுக்கு என்ன? அது வந்து வானதி. என்னங்க, ஏதாவது பிரச்சனையா? வானதி, அவங்க மலையிலிருந்து கீழே குதிச்சிட்டாங்க. அச்சச்சோ, எதுக்குங்க? தலையில் பயங்கரமாக அடிபட்டுடுச்சுமா, நான் வேற இங்கே வந்துட்டேன் என்று நடந்த அனைத்தையுமே சொல்லி முடித்தான். இதை கேட்ட வானதிக்கு கஷ்டமாக இருந்தது. பாவம், அவளும் பெண்தானே. அப்படியா, இப்போ எப்படி இருக்காங்க? யாரு அவங்க கூட இருந்து பார்த்துக்கிறாங்க? மாறன் தான் அங்கேயே இருந்து பார்த்துக்கிறான்.
சரி விடுங்க, அவங்களுக்கு எதுவும் ஆகாது. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க. நான் பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு வரேன். இப்போ ஏம்மா? இல்லைங்க, நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் ஆகிடுமோ, உங்களால் தான் இப்படி ஆகிடுச்சு என்று பயப்படுறீங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி குற்ற உணர்ச்சியில் உங்களை என்னால் பார்க்க முடியாது. நீங்கள் நார்மலாக இருக்கணும். உங்களுக்காகத்தான் முக்கியமாக போகிறேன். அவங்களுக்கு எதுவும் ஆகாது. சரிம்மா, எப்படி நடந்து போவியா? பக்கத்தில் தானே இருக்கு. நான் மெதுவாக நடந்து போயிட்டு வரேன், ஒன்றும் ஆகாது. நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க என்று சொல்லிவிட்டு அவளும் கோவிலுக்கு சென்றாள். வானதி அவளுக்காக நெய் விளக்கேற்றி வேண்டிக் கொண்டாள். அம்மா தாயே, அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது. அவங்க நல்லபடியாக உயிர் பழச்சி வந்துடணும். 9 வாரம் விரதம் இருந்து உனக்கு நான் விளக்கேற்றி பூஜை செய்கிறேம்மா. அவங்கள முழுமையாக குணப்படுத்தி கொடுத்துடுமா என்று தன் வாழ்க்கையை கெடுக்க வந்தவளுக்காகவே கடவுளிடம் வேண்டிக் கொண்டாள். வாரங்களும் சென்றது. மேனகா அபாய கட்டத்தை தாண்டி விட்டதாக டாக்டர் சொன்னார்கள். உடனே இந்த தகவலை மாறன் ஆதித்யாவிடம் சொன்னான். இதை கேட்ட பிறகே ஆதித்யா நிம்மதி அடைந்தான். வானதிக்கும் சந்தோஷம்தான். ரொம்ப கடினப்பட்டு நிறைமாதமாக இருந்த வானதி வாரம் வாரம் கோவிலுக்கு செல்வாள். இப்படியே சில மாதங்களும் சென்றது. ஒரு நாள் மாறனை தனியே அழைத்த மருத்துவர்கள், அவங்க இப்போ அபாய கட்டத்தை தாண்டிட்டாங்க. ஆனால் என்ன டாக்டர்? அவங்க அவங்க பழைய நினைவுகள் எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க. ஐயையோ, இப்போ என்ன டாக்டர் பண்ணுறது? தலையில் பலமாக அடிபட்டதுனால இந்த மாதிரி நடந்திருக்கலாம். நாம் ஒன்றுமே செய்ய முடியாது மாறன். அப்படியா? பழைய நினைவுகள் எல்லாம் கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் ஞாபகத்துக்கு வந்துருமா டாக்டர்? வரலாம், வராமலும் போகலாம். எதுவுமே நம்ம கையில் இல்லை மாறன். அவங்க கால்லையும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அது கம்ப்ளீட்டாக சரியான பிறகு நாம் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இங்கேயே இருக்கட்டும். ஓகே டாக்டர், நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மாறன் ஆதித்யாவிற்கு கால் பண்ணுகிறான்.
அப்போது பதறிய ஆதித்யாவும், சொல்லுங்க மாறன், என்னாச்சு? மேனகா இப்போ சரியாகிட்டாங்களா? பாஸ் பாஸ், நீங்கள் எதுக்கும் பதட்டப்படாதீங்க. ஒரு ஹாப்பியான நியூஸ். என்ன சொல்கிறீங்க மாறன்? ஆமாம் பாஸ், மேனகா இப்போ சரியாகிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு பாஸ்ட் லைஃப் எல்லாமே மறந்து போயிடுச்சு. அப்படியா? இதை போய் ஹாப்பி நியூஸ் என்று சொல்கிறீங்க? பாஸ், அது ஹாப்பி நியூஸ் தானே? முட்டாள் மாதிரி பேசாதீங்க மாறன், பாவம். சரி, அவங்க இப்போ எப்படி இருக்காங்க? அவங்க நல்லா இருக்காங்க பாஸ், எல்லாமே மறந்துட்டாங்க. அவங்க யாருன்னே அவங்களுக்கு தெரியல என்று டாக்டர் சொன்னாங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்களாம். மறுபடியும் பழைய நினைவுகள் வர்றதுக்கு சான்ஸ் கம்மியாக தான் இருக்காம். அட கடவுளே, இப்படி ஆகிடுச்சே. சரிங்க மாறன், அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணி நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்துடுங்க. இல்லை பாஸ், அவங்களோட காலில் கொஞ்சம் பெயின் இருக்குது, அதனால இன்னும் ஒரு 10 days அங்கேயே இருக்க சொல்லியிருக்காங்க. அப்படியா? சரி ஓகே மாறன், நீங்கள் கொஞ்சம் அவங்க கூடவே இருந்து பார்த்துக்கோங்க. நான் பார்த்துக்கிறேன் பாஸ். வானதி என்று கூப்பிட்டான். சொல்லுங்க. இப்போதான் மாறன் கால் பண்ணாங்க. மேனகாவிற்கு உடம்பு சரியாகிடுச்சுமா, அவங்க நல்லா இருக்காங்க. ஆனா என்னங்க? அவங்க பழசு எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க வானதி. அப்படின்னா பழசு எதுவுமே ஞாபகத்திற்கு வராதா? அப்படித்தான் மாறன் சொன்னான். சரி விடுங்க, அவங்க இப்போ நல்லா இருக்காங்க தானே. அவங்களோட வாழ்க்கை புதுசாக ஆரம்பிக்கணும் என்பதற்காகத்தான் கடவுள் இப்படி ஒரு நாடகத்தை நடத்தியிருக்காங்களோ என்னவோ. நீங்கள் எதையும் நினச்சி கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணாதீங்க. நடப்பது எல்லாமே நன்மைக்கு தாங்க. ஆனால் அவங்க கூடவே இருந்து ஒருத்தர் பத்திரமா பார்த்துக்கணுமே. அவங்க ஃபேமிலி பற்றி ஏதாச்சும் தெரியுமா உங்களுக்கு? இல்லைம்மா, எனக்கு அவங்க ஃபேமிலி பற்றியெல்லாம் எதுவும் தெரியாது. நான் விசாரிக்க சொல்கிறேன். இது ஒரு புறம் இருக்க, ஆதித்யா அடித்து போலீசில் ஒப்படைத்த அந்த மேனேஜர் விக்னேஷ் வெளியில் வந்தான். வந்தவன் வானதியை எப்படியாவது பழி தீர்க்க வேண்டும் என்று திட்டம் தீட்டிக்கொண்டு இருந்தான். என் வாழ்க்கையை அழிச்ச அவளை சும்மாவே விடமாட்டேன். என்னோட மனைவி, குழந்தைகள், குடும்பம் என்று சொல்லிக்க எனக்கு இப்போ யாரும் இல்லை. எவ்வளோ கெத்தா இருந்தேன், அது எல்லாமே போச்சு. இதுக்கெல்லாம் அந்த வானதியும் அவளோட வீட்டுக்காரனும் தான் காரணம். அவங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன். முதலில் அவள் எங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடிக்கணும். அந்த கடையிலிருந்து பக்கத்தில் தானே வீடு இருக்குன்னு சொன்னாங்க. சரி, அந்த தெருவில் விசாரிச்சு பார்ப்போம். ஒரு வழியாக விக்னேஷ் வானதி இருக்கும் வீட்டை கண்டுபிடித்தான். அப்போது வானதியோ தன் குழந்தைகளுடனும் கணவருடன் சந்தோஷமாக இருப்பதை பார்த்தான். ஓ, இதுதான் உன்னோட குடும்பமா? என்ன ஒன்றும் இல்லாதவனா ஆக்கிட்டு இப்போ நீ மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? இருடி, உன் சந்தோஷத்துக்கெல்லாம் சேர்த்து ஒரு முடிவு கட்டுறேன். அவளை கண்காணிக்க தொடங்கினான். தினமும் அந்த தெருவிற்கு வந்து நிற்பான். ஆனால் வானதி நிறைமாத கர்ப்பிணியாக இருப்பதால் பெரும்பாலும் அவள் வெளியே வருவது கிடையாது. வாரம் ஒரு முறை பக்கத்தில் இருந்த கோவிலுக்கு செல்வதை மட்டும் வழக்கமாக வைத்திருந்தாள். இதை அறிந்து கொண்டவன் ஒரு நாள் அவள் கோவிலுக்கு செல்ல தயாராகினாள். அப்போது ஆதித்யாவோ, வானதி, அதான் மேனகாவிற்கு சரியாகிடுச்சு, இன்னும் ஏமா கஷ்டப்பட்டு கோவிலுக்கு போயிட்டு இருக்க? இப்போ இந்த டைம்ல நீங்க கூட யாருமே துணைக்கு இல்லாம வெளியில் எங்கும் போகக்கூடாது. டெலிவரி டேட் வேற கிட்ட நெருங்கிடுச்சு, பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு மறுபடியும் கோவிலுக்கு போறீங்க? இல்லைங்க, அது வந்து என்ன அது வந்து இது வந்து, முதலில் நம்ம உடம்புக்கு நாம தான் டாக்டராக இருந்து பார்த்துக்கணும், புரியுதா? என்னங்க, 8 வாரம் கண்டினியூவாக விளக்கு போட்டாச்சு. இன்னைக்கு 9வது வாரம் விளக்கேற்றினால் என்னோட பூஜை முழுமையாகும். அதுக்காகத்தான். எனக்கு புரியுது வானதி, ஆனால் இந்த டைமில் நீங்கள் எப்படி தனியாக போவீங்க? எனக்கு இப்போ ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கே. உங்களுக்காகத்தானே நான் வீட்டிலே இருந்து வேலை செய்கிறேன். நீங்கள் இப்படி போனால் என்ன அர்த்தம்? எனக்கு இன்னொரு 10 நிமிஷத்தில் மீட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுமே, அதான் யோசிக்கிறேன். சரி, அப்படின்னா 1 hour கழித்து போகலாமா? என்னங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மீட்டிங் ஒர்க்கை பாருங்க. கோவில் இங்கே தானே இருக்கு, அப்படியே மெதுவாக நடந்து போகிறேனே, எனக்கும் வாக்கிங் போன மாதிரி இருக்கும். சரி, எனக்கு என்னமோ அது சரின்னு தோணலை, ஏதோ தப்பாக நடக்க போகிற மாதிரி தோணுது என்று மனதிற்குள்ளேயே முணுமுணுத்தான். அது இல்லைம்மா, இன்னும் 1 வீக்கில் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருக்கும், அதான் யோசிக்கிறேன். இல்லைங்க, நானும் கோவிலுக்கு போகணும் என்று தான் நினச்சிட்டு இருந்தேன். பிரசவத்திற்கு முன்னாடி எல்லா பெண்களும் கோவிலுக்கு போய் நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் என்று நினைக்கிறது சாதாரண விஷயம்தான்ங்க. எனக்கும் கோவிலுக்கு போன மாதிரி இருக்கும், அதுக்குத்தான் சொல்கிறேன். அதெல்லாம் ஓகேந்தாம்மா, என்ன தனியாக போகிற, அதுக்குத்தான் யோசிக்கிறேன். அதனால ஒன்றும் இல்லைங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். அவளும் கோவில் பூஜைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு மெதுவாக நடந்து சென்றாள்.
அவளை பார்த்ததுமே விக்னேஷ் வானதியை பின்தொடர்ந்து சென்றான். 15 நிமிடத்திற்கு பிறகு ஆதித்யாவிற்கு ஏதோ மனது கேட்கவில்லை. இந்த மீட்டிங்கை விட இப்போ வானதி தான் நமக்கு முக்கியம். ச்சே, நான் வானதி கூடவே போயிருக்கணும். சரி, ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டாங்க, பக்கத்தில் இருக்க கோவில் தானே சொன்னாங்க, போய் பார்க்கலாம் என்று அவனும் கிளம்பினான். அவள் விளக்கேற்றி முடித்து 3 முறை கோவிலை சுற்றி வந்தாள். அப்போது அவளின் முன்னாடி ஓர் உருவம் வந்து நின்றது. இனி என்ன நடக்கும்? அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே எந்த மாதிரி கதைகள் வேண்டும் என்று கமெண்டில் சொல்லிடுங்க. நன்றி.